அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை நேர வணக்கங்கள். ஜினாத் சுயதொழில் கல்வி பயிற்சி மையத்திலிருந்து உங்கள் ஜினாத். தற்போது ஏஎல் பரீட்சை, அதாவது உயர்தர பரீட்சை எழுதி முடித்துள்ள மாணவர்களுக்கான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. ஜினாத் சுயதொழில் கல்வி பயிற்சி மையத்தில் மூன்றாவது கட்டமாக ஆரம்பிக்கப்படவுள்ள அழகு கலை பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான வருமானத்தை நீங்கள் உழைத்துக் கொள்ள முடியும். வருமானத்தை உழைத்துக் கொள்வது மாத்திரமில்லாமல் உங்களுடைய செலவில் ஒரு பகுதியையும் நீங்கள் குறைத்துக் கொள்ளவும் முடியும். அதன் ஊடாக நீங்கள் சேமிப்பை அதிகரித்து பொருளாதாரத்தில் நீங்கள் மேம்பட முடியும் என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். எங்களுடைய பெண்களின் விடுதலை அவர்களுடைய கைகளில் இருக்கின்றது என்றதை உணர்த்தும் வகையாக செயற்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஜினாத் சுயதொழில் கல்வி பயிற்சி மையமானது பலதரப்பட்ட பெண்களுக்கான சுயதொழில் கல்வியை வழங்கி அவர்கள் சுயதொழில் செய்யும் முதலாளிகளாக மாற்றி இந்த திருகோணமலை மண்ணில் பலதரப்பட்ட பெண்கள் தற்போது சுயதொழிலை செய்து வருகின்றனர். அதே நோக்கத்துடன் தற்போது ஆரம்பிக்கப்படவுள்ள அழகுக்கலை பயிற்சி வகுப்பில் எங்களுடைய மாணவர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கான ஒரு கலை, ஒரு சுயதொழிலை கற்று அவர்கள் ஒரு சுயதொழில் செய்யும் முதலாளியாக மாறி இந்த திருகோணமலை மண்ணில் எங்களுடைய பெண்களின் விடுதலை அவர்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை உணர்த்த வேண்டும் என்றும், அத்துடன் இந்த சுயதொழிலை நீங்கள் கற்பதன் ஊடாக உங்களுக்கு தேவையான நீங்கள் வருமானத்தை உழைத்துக் கொள்ளவும் முடியும். உங்களுக்கு ஏற்படும் செலவில் ஒரு பாரிய செலவில் ஒரு பகுதியை நீங்கள் குறைத்து கொண்டு அதில் ஒரு பெரியதொரு சேமிப்பினை உருவாக்கி நீங்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டு இந்த திருகோணமலை மண்ணில் நீங்கள் ஒரு பெரியதொரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.